I will open this.
சரிம்மா. ம்.
Okay.
போ.
என்னடி டேடி வேலை கத்துற?
<laughs> உன்னை கத்துனாதான் நல்லா இருக்கும். அதான் உன்னை கத்துறாங்க. வேற யாரை கத்த சொல்ற? வாங்க குட் பர்சன். உங்க பேர் சொல்லுங்க பிரதர். குட் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். சாப்பிட்டேன் சூர்யா, நீங்க சாப்பிட்டீங்களா? மட்டன் கீமா நம்ம வீட்டில் இன்னைக்கு சப்பாத்தியோட சாப்பிட்டாச்சு, முடிஞ்சுச்சு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நீ எவ்வளோ கூட பிரவீன் ஷேர் చేస్తున్నావు చూసావా?
ఏంది
వాట్సాప్లో సూర్య సూర్య
ఏంది చూ చూడలేదే.
నీ వాట్సాప్లో షేర్ చేసింది సూర్య
అవునా? నేను చూస్తాను.
అది చూడు, பாரு.
ஏ போடா போடா பொறம்போக்கு போடா. உங்க அம்மா உன்னை ஊர் மேல தாண்டா பெற்றிருக்கு போடா. இருக்கிற பொம்பளையெல்லாம் அப்படிதான்டா தெரியும். நீ எப்படி பிறந்தியோ உனக்கு அப்படிதான் மத்தவங்கள பார்த்தா தெரியும். வேற வழி. ஆமா அசோக் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சண்டே எல்லாருக்கும். ஹாப்பி சண்டே. நான் சென்னை. பிரவீன் பர்வீனா? ஹாய் பர்வீன், சாப்பிட்டுட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஷாகுல், எப்படி இருக்கீங்க? Welcome.
டேய் முடி வருவாங்க.
என்னாச்சு என்னாச்சு டாடி?
சும்மா அதுகிட்ட சண்டை போயினே இருக்கு.
ஹாய் சீனு, Welcome.
ஏய் போ. இந்த பிங்கி பண்ற வேலை தான் எல்லாம்.
ஒரு அளவே இல்லாத கமெண்ட்ஸ் பண்றானுங்க, என்ன பண்றது சொல்லுங்க. ஒரு லிமிட் இருக்குல்ல கமெண்ட்ஸ் பண்றதுக்கும்.
போ போ
குட் ஈவினிங் ராம்கி, வணக்கம். லைக்கே போட மாட்டேங்க யாருமே, அதனால தான் அப்படியே இருக்கு லைக்கு.
போ கிளம்பு போ. போ, அங்க இருக்கு பாரு மாமா, போ போ, அங்க இருக்கு பாரு, போ.
அங்க போ.
ஓஎம்ஜி ரோஹித். எதுக்குப்பா ஓஎம்ஜி?
அடி வாங்க போற பொம்மை. அங்க இருக்க டாம்ஸ் போ.
பகல் என்னது பகல்? சாப்பிட்டீங்களா? சிறு நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படியாடா? போடா டேய் போடா. ஹாய்
இல்ல
விமல், எப்படி இருக்கீங்க? ஹாய்.
போ போ.
ஓ அப்படியா பாலு? ஓகே. அப்படியா சொல்றீங்க? டீயா? நீங்க அவங்க கிட்ட தானே ஏதோ கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ராம்கி பாலு ஓகே. நான் Chennai Vimal. Thank you for the like போடுங்க. நான் நல்லா. ஓகே. என்ன சாப்பிட்டீங்க?
போய் போச்சு சொல்றாங்க என்ன
பரவாயில்ல, இது ஒன்று. నువ్వేం నిద్రపోతావా ఏమి? చూసుకోపోదాం.
అంతా తింటా ఉంది.
ம். நான் நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டேன். தமிழில் போடுங்க, நான் படிக்கிறேன். ஹாய் அக்கா. ஹாய் அப்பாஸ், welcome.